அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நமோ. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ. எல்லா உயிரையும் விட்டு வாழ்க. முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் நந்தீசாய நமோ. ஓம் திருமூல தேவாய நமோ. கருவூர் தேவாய நமோ. பழனியல தேவாய நமோ. ராமலிங்க தேவாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. அகத்தீஸ்வரா வாரத்தில் இரண்டாம் நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உணர்வுழைப்பு கொடுப்பவர்களும் தொங்க வித்தவர்களும் தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். உங்கள் மாசான அதிகாரத்தில் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டிக் கொண்டு உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை மதிய உணவாக லெமன் சாதம், தயிர் சாதம், ஊறுகாய், கஞ்சி, மூலிகை கஞ்சி, அப்பளம் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் ஐயா பேரன் பிரணவ் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள், கேடிசி நகர் வி எம் சத்திரம் நம்பிராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூசே குழப்பத்தில் மற்றும் செண்பகம் பேராட்சி சங்கீதா அவர்கள் குடும்பத்தார்கள், தென்காசி புலியூர். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் ஐயா பேரன் பிரணவ் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள், குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள், கேடிசி நகர் நம்பிராஜன் ஐயா குடும்பத்தார்கள், வி எம் சத்திரம் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே குழப்பத்தில் மற்றும் செண்பகம் பேராட்சி சங்கீதா அவர்கள் குடும்பத்தார்கள், தென்காசி. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாரி வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும்னு ஆசன் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்கணும், வாங்கி பயனடைங்கம்மா முருகா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி கடந்த பதினோரு வருடமா நடைபெற அன்னதானமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, அப்பளம் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் கிருஷ்ணன் ஐயா குடும்பத்தார்கள், பேரன் பிரணவ் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள், கேடிசி நகர் மற்றும் உயர் திரு வி எம் சத்திரம் நம்பிராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோச குழம்பத்தில் மற்றும் செண்பகம் பேராட்சி சங்கீதா குடும்பத்தார்கள், தென்காசி.
சாப்பிட வேணும்ல.
அன்னதான உபயதார அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரை வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசனம் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? பக்கத்து பெட்டு வார்டுலாம் சொல்லுங்க. என்ன முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
ஓம் அகத்தீசாய நம. தம்பி இங்க போடா. அப்புறம் இங்க எங்க இம்மா நவுனுங்கம்மா. அம்மா நவுண்டு போங்க. டக்கு டக்கு நீங்க வந்து இது பண்ணிட்டு எப்படி ஆள் வரும்?